அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillai Sugan channel. நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். vinayagar சதுர்த்தி செலிப்ரேஷன் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா vinayagar சதுர்த்திக்கு சமைச்சு முடிச்சுட்டு எல்லா பாத்திரமும் அப்படியே வந்து வெளியில் அள்ளி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஈவினிங்காக தான் நான் வந்து கழுவுனேன். பாருங்கள் எவ்வளோ பாத்திரம், ரெண்டு கூட பாத்திரம். ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னா உடனே கழுவுறதுக்கும் நம்ம அதை வந்து வெளியில் போட்டது ஒரு மாதிரி வர வரன்னு ஆயிடுச்சு. இந்த உளுத்த மாவு அரைச்சதெல்லாம் ஊற வச்சு தேய்ச்சி கழுவுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் வந்து காரக்குழம்பு, பீட்ரூட் வந்து சாதம். இதில் வந்து பொரியல் அப்படியே பிள்ளைங்களுக்கு வந்து சாதம் போட்டு கிளறி கொடுத்துருவேன். பீட்ரூட் ரைஸு அது வந்து உங்களுக்கு சாப்பிட்ருவாங்க. குழம்பை விட இது கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றதுனால சூடாக வந்து சாதமும் வடித்து வச்சுட்டேன். பாப்பாவோட அப்பாவுக்கு வந்து குழம்பு பொரியல், பசங்களுக்கு வந்து பீட்ரூட் ரைஸு பொரியல். அப்புறம் தோசைக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன், தோசை ஊற்றணும். ரசம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை சூடு பண்ணி குழம்பு ரசம் பொரியல் அவங்க அப்பாவுக்கு சாதத்தோடு கொடுத்துருவேன். வந்து சாதமும் நல்லா கிளறியாச்சு. இதுவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டினா காலையிலையும் சாப்பிட கேட்பாங்க. கொஞ்சமாக தோசையும் பிடிச்சா சாப்பிடுவாங்க. தோசைக்கு சரியான சட்னி அவங்களுக்கு இல்லைன்னா ரைஸே வாங்கிப்பாங்க. அதனால் கொஞ்சம் சேர்த்தே கிளறி இருக்கேன், எது பிடிக்குதோ அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி. அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு அனுப்பிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டூ டேஸ்க்கு முன்னாடி எடுத்தது. நம்ம வந்து விளக்கு வாங்கின வீடியோ, குத்து விளக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ண வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து அம்மா வீட்டில் வந்து நிலவாசல் வந்து வைக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். புது வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோவும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நிலவாசல் வைக்கணும் அப்படின்றதுனால விளக்கு வந்து அவங்களுக்கு வர்றதுக்கு டைம் இல்லை. அதனால் என்னை பார்த்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. வாங்கியாச்சு. அதை வந்து அம்மா வீட்டில் கொடுத்துட்டு வரணும், அதுக்கு தான் போனோம். போகிற வழியிலே பாப்பாவுக்கு பசிக்குதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஈவினிங் டைம், அதனால் ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னு சொன்னாங்க. நம்ம ஊர் சிதம்பரத்தில் தெரியும், பலகாரம் டாட் காம் இருக்குது. டக்குன்னு அப்புறம் அங்கே இறங்கிட்டு வேறு எங்கேயும் அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்காது, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அங்கே போனேன். அப்புறம் வந்து அங்கே வந்து பப்ஸு தான் இருந்துச்சு, சாப்பிட்டாங்க. நான் வந்து ஒரு டீ மட்டும் குடித்தேன். குட்டி டம்ளர் தான், ஆனால் சூப்பராக இருக்கும் அங்கே டீ. அங்கே குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அதுக்கப்புறம் கொடுத்தேன். விளக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எதுவுமே அம்மா இல்லாமல் நாங்கள் எடுத்ததே கிடையாது. ஆனாலும் அவங்களுக்கு டைம் இல்லை, அவங்களுக்கு உடம்பும் முடியல. வீடு கட்டுறது வந்து நம்ம இப்போ இருக்கிற வீட்டுக்கும் பக்கமாக தான். ஆனாலும் அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு இவங்க ஒரு நாள் ஃபுல்லாக நடக்கிறதே ஐம்பது தடவை நூறு தடவை இருக்கும். நடந்து நடந்து அவங்களுக்கு முட்டி வலி வருது, கால் வலி வருது, ரொம்ப டயர்டாகிறாங்க. அப்பாடா எப்படி கட்டிட்டு வீடு குடி போயிட்டு நம்ம போவோன்ட்டு இருக்காங்க. முடியல, ஏன்னா வயசாயிடுச்சு. இப்போ வந்து இந்த வேலை செய்கிறது வந்து ரொம்ப சிரமமானது தான். அதனால் அவங்களுக்கு முடியல, ஆளுங்களுக்கு டீ போடுறது அந்த மாதிரிலாம். நான் சமையல்லாம் கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியில் குட்டி போட்டிருந்துச்சு. ஒரு ஏழு எட்டு குட்டி இருக்கும் அந்த நாய்.
வந்து போட்டுட்டு ஒரே சத்தம், கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஒரே சத்தம். அப்பாவோட சைக்கிள் நிறுத்தியே இருக்குது. அவங்களுக்கு கால் இப்போ முடியாமல் போனதுனால நட சைக்கிள் ஓட்டுறதில்ல, வெளியிலே நடக்கிறதில்ல. அதனால் அந்த சைக்கிள் எடுக்காமல் அப்படியே இருக்கிறதுனால நல்லா அவங்களுக்கு வந்து நல்லா அடக்கமாக இருக்க இடம் அங்கேயே போட்டிருக்காங்க. எல்லாரும் வந்து வந்து குட்டி கேட்குறாங்களாம், யார் வேணால் தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
நெக்ஸ்ட் நம்ம புது வீட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
பேக் சைடில் தான் ஸ்டெப்பு வந்து கட்டியிருக்காங்க. பின்னாடி இப்படி தான் இருக்கும். பின்னாடி வீட்டோட கார்டன் அது. நிறைய பெரிய கார்டன் அவங்க வச்சுருக்காங்க. அப்புறம் கிச்சன் மட்டும் இன்னும் ஒட்டலை, அது மட்டும் தனியாக வந்து ஒட்டுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளம் போட்டது அப்படியே இருக்குது. பூச்சி வேலை இன்னும் முடியல, பூசணும். ஒயரிங் மட்டும் ப இப்போ பூசுறதுக்கு முன்னாடியே லைன் வந்து ஃபுல்லாக கொடுக்கணும் இல்லையா, அது மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பூசுவாங்க. ரூம்லலாம் வந்து இப்போ பூசிகிட்ருக்காங்க. ரெண்டு ரூமும் வந்து பூசிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு ரூமை முடிச்சுட்டு தான் ஹாலுக்கு வந்து வருவாங்க. அப்புறம் இங்கே வந்து அருகாலாம் வச்சதுக்கப்புறம் தான் இங்கெல்லாம் க்ரீலு, ஜன்னல் எல்லாமே க்ரீல்லாம் வந்து வைக்க வேண்டி இருக்குது. பூச்சி வேலை தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. கடகடன் பூச்சி வேலையை முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அப்புறம் நம்ம நிலவாசல் வைக்கிற வைக்கிற ஃபங்க்ஷன் தான். நெக்ஸ்ட் வீடியோ மேக்ஸிமம் நிலவாசல் வைக்கிற வீடியோவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா vinayagar சதுர்த்தி வந்து மூணாவது நாள் வந்து பிள்ளையாரை தண்ணியில் கரைப்பாங்க இல்லையா, அதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் உள்ள ஆற்றுல வந்து கரைக்கிறதுக்கு வரிசையாக pillaiyar வந்தாங்க. நாங்கள் வந்து போயிருந்தோம். பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு நான் வந்து சாமியெல்லாம் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாரும் vinayagar பாட்டு போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக வந்து பிள்ளையாரை கரைக்க வந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு பிள்ளையாராக வரிசையாக வந்துட்டு இருந்துச்சு ஒன்று ஒன்றா. இதுவே வந்து கம்மி, காலையிலேருந்து கூட நிறைய வந்திருக்கும். ஈவினிங் டைம்ன்றதுனால கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு ஒரு ஊர்லேயும் கோயிலில் வந்து பெரிய பெரிய pillaiyar வாங்கி அதை வந்து நம்ம பூஜை பண்ணி மூணு நாள் வச்சுருப்பாங்க. வச்சுட்டு மூணாவது நாள் தான் ஆற்றுல வந்து கரைப்பாங்க. கடலோரத்தில் இருக்க ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடலில் வந்து கரைப்பாங்க. நம்ம வீட்டில் சாமி கும்பிடுறோம் இல்லையா, pillaiyar வாங்கி நம்ம வீட்டில் வந்து கிணறு இருந்தால் கரைப்போம், இல்லை பக்கத்தில் சின்ன வாய்க்கால் குளம் அந்த மாதிரி தண்ணியில் வந்து கரைப்போம். இந்த மாதிரி கோயிலில் இருக்கிற பெரிய பெரிய பிள்ளையாரை வந்து இப்படி தான் தண்ணியில் வந்து ரொம்ப வந்து கொண்டாட்டமாக வண்டியில் அழைச்சிட்டு வந்து கரைச்சிட்டு போவாங்க.
இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் எப்படி இருக்குது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for watching. Thank you so much.